Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பதிவு. நம்ம வீட்டை வந்து எப்போதுமே நல்ல ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்னா இது மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கி வைக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். விலை ரொம்ப கம்மி தான், எல்லாருனாலும் இது வாங்க முடியும். எப்போதுமே நம்ம வீட்டில் இது மாதிரி சின்ன சின்ன பொருட்களை வாங்கி வச்சோம் அப்படின்னாவே பார்த்திங்கன்னா வீடும் நல்ல தெய்வீகமாக இருக்கும். எப்போதுமே வீட்டில் ஒரு நேர்மறையாற்றல் நிறைஞ்சிருக்கிற மாதிரியே இருக்கும். என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இது எங்கே ஆர்டர் பண்ணி வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். என்ன இந்த பொருள் என்ன அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் பார்த்துருப்போம்ல aathi Yogi Sivan சிலை, அதோட அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு Sivan சிலை தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த Sivan ஓட முக அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அப்படியே Sivan உடைய முகம் வந்து அப்படியே தியானம் பண்ணுற மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை நான் எங்கே வைக்க போகிறேன் அப்படின்னா நம்மளுடைய ஹாலில் தான் நான் வந்து வைக்க போகிறேன். முன்னாடியே வந்து ஹாலில் வைக்க போகிறேன். இதை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த பிரதோஷ நாட்களில் இது மாதிரி நம்ம இந்த Sivan சிலையை எடுத்து வச்சு இதில் ஒரு கோன் கொடுத்துருக்காங்க. இந்த கோன் எப்படின்னா இது மேலே வச்சோம் அப்படின்னா அது அப்படியே அங்கேருந்து ஃபால்ஸ் மாதிரி, அதாவது அருவி மாதிரி அப்படியே Sivan உடைய தலையில் கொட்டி கீழே வரைக்கும் அது வருதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே மைண்டுக்கு அவ்வளோ ஒரு அமைதியை கொடுக்குது. நல்லா ஒரு Sivan பாட்டு போட்டு விட்டுட்டு நம்ம அப்படியே இந்த சிலைக்கு முன்னாடி உட்காந்துருந்தாவே போதும், Sivan கண்ணுக்கு முன்னாடி நம்மளுக்கு முன்னாலே தெரிவது போல் ஒரு ஃபீல் கண்டிப்பாக ஏற்படும். அதை நீங்களும் உணருவீங்க. சிலை வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கையிலேயே வந்து Sivan உடைய பாட்டை தான் போட்டு விட்டேன். எஸ்பிபி பாடுவார் இல்லையா, அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு தான் அதை அப்படியே ஓப்பன் பண்ணி நான் இதை எடுத்து வச்சு இப்போ வந்து அழகாக வந்து அதில் அந்த ஸ்டாண்டு மேலே இந்த கோனை வைக்க போகிறேன். இந்த கோன் வந்து மொத்தம் 15 கோன் கொடுத்துருக்காங்க. நம்ம தனியாக கூட அந்த கோன் கிடைக்கிது, நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட 108 பீஸ் இப்படியெல்லாம் கூட கிடைக்கிது. இப்போ இதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 15 கோன் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த கோனை வந்து நுனியில் அப்படியே நம்ம வந்து பற்ற வச்சுட்டு மேலே ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த புகை வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த aathi Yogi Sivan மேலே அப்படியே பால்ஸ் மாதிரி கொட்டிகிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது இல்லை? இது நுனியில் எரியறதுனால புகை கம்மியாக வருது. இன்னும் கீழே அந்த கோன் வந்து ஃபுல்லாக எரிஞ்சு வருதும் போது பார்த்திங்கன்னா நிறைய புகை வருது. நிறைய ஃபால்ஸ் மாதிரி கீழே வரைக்குமே அந்த புகை வந்து அப்படியே அழகாக தண்ணி மாதிரியே போகுதுங்க.
ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். இதெல்லாம் எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் அப்படியே கடைசி வரைக்குமே காட்டியிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எடுத்து எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் இந்த புகை வந்து ஃபுல்லாக அந்த கீழே அந்த ஸ்டாண்டு வரைக்கும் அவருடைய நெஞ்சு இருக்குது இல்லையா, அது வரைக்கும் அந்த புகை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிஞ்சு அது நடுவில் வந்து அந்த Sivan வந்து அப்படியே வந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்குதா. அப்புறம் அந்த புகை நிறைய நிறைய கீழே அப்படியே கொட்டுது, கீழே அதுக்கும் கீழே வந்துடுது. ஆனால் டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல புகை இருக்கிறதில்ல, டக்குன்னு வெளியே போயிடுது. அது எப்படின்னு தெரியல. மறுபடியும் திரும்ப கொஞ்சமாக புகை வந்து மறுபடியும் ஃபுல்லாக ரொம்புது, மறுபடியும் டக்குன்னு காணாமல் போயிடுது. அது ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நானும் மொத மொத இப்போ தான் இதை பார்க்குறேன். நிறைய அந்த இதில் பார்ப்போம் இல்லையா, மீசோலெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் வந்து இது இவ்வளவு மேஜிக்காக வந்து இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, இது வந்து ஒரு டெக்கர் பீஸாக நம்ம வாங்கி முன்னாடி நம்ம வீட்டில் வைக்கலான்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 101 ரூபா தான் இது. ஆனால் நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரினால 101 ரூபா. நம்ம வந்து ஜிபே பண்ணோம் அப்படின்னா கம்மியாக தான் வரும். 90, 95 அந்த ரேட்டுக்குள்ளே தான் வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. லிங்க் வந்து கொடுக்க முடியாது, லிங்க்கு கேட்காதீங்க. அப்படியே நீங்கள் வந்து மீஷோலே செக் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. ப்ளீஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க. எப்படி நான் லிங்க் கொடுத்து உங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ண முடியாமல் போகுதுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் யூடியூப்பில் இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படியே செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்கிக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டு நம்மளுக்கு அப்படியே வேணும் அப்படின்னா இது மாதிரி வந்து இந்த சிலையை எடுத்து முன்னாடி வச்சுட்டு இதில் அந்த அந்த அது கோனை எடுத்து வச்சோம் அப்படின்னா அதோட அந்த ஃபால்ஸை பார்த்தாவே நம்மளுடைய மனசு வந்து அவ்வளோ அமைதியாகுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வாங்கி ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். அதுக்காக எல்லாரையும் வாங்குங்கன்னு சொல்லலை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதோட ஃபீல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோ மனசு வந்து அமைதியாகுதுங்க. அது வந்து சொல்ல வார்த்தையில் அனுபவிச்சாதான் தெரியும். அவர் எப்படி அப்படியே தியானத்தில் அப்படியே அமைதியாக இருக்காரோ அது மாதிரியே நம்மளுடைய மனசும் அப்படியே அமைதியாகிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ரொம்ப நல்லா இருக்குது. நான் இப்போ வந்து இதை டைனிங் ஹாலில் தான் வச்சுருக்கேன். அதோட அந்த வுட் ஒர்க் மேலே வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். இதை வந்து நான் முன்னாடி ஹாலில் தான் வைக்க போகிறேன். ஹாலில் வச்சுட்டு உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன் எப்படி இருக்குதுன்னு. அந்த புகை கொஞ்சம் கொஞ்சமாக வர வர ஃபுல்லாக நிறைஞ்ச உடனே அப்படியே டக்குன்னு காணாமல் போயிடுது. அதுக்கப்புறம் வந்து புகை வருது.
இது ஒரு சின்ன ஒரு பதிவு தான். இதெல்லாம் ஒரு பதிவா அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தானே நம்மளுக்கு மனசை வந்து அமைதிப்படுத்தும். சின்ன சின்ன சந்தோஷம்தான் நம்மளுக்கு பெரிய லெவலில் ஒரு சந்தோஷத்தையும் மனசில் ஒரு நிம்மதியும் கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணுவேன். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். நல்லா இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் ஒரு லைக் கொடுங்க. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.